அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நம்மளோட மனத்தடையை நீக்கி நம்ம எப்படியெல்லாம் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது நம்மளுக்குள்ள மனத்தடைன்னு சொல்கிறோம். அந்த மனசு எப்படி செயல்படுது அப்படின்னா உங்களோட அறிவு பதிவு தான். இந்த அறிவு எங்கேருந்து வந்துச்சு? நீங்கள் உங்களோட ஏஜுக்கு இதுவரைக்கும் பிறந்ததுலேருந்து பார்த்தது, கேட்டது, கெட்டது, இதுதான் உங்களோட அறிவு பதிவு. இந்த அறிவு பதிவில் நீங்கள் எதையெல்லாம் சேகரித்து வச்சீங்க? பார்த்தது, கேட்டது, கெட்டது. அப்போது இந்த அறிவு பதிவு எது மெஜாரிட்டியோ அதுதான் உங்களோட கம்ஃபர்டபுள் ஜோன். இந்த கம்ஃபர்டபுள் ஜோனில் நீங்கள் தொடர்ந்து செயல்பட்டுட்டு இருக்கிறப்ப உங்களால் இயல்பு நிலைக்கு வரவே முடியாது. இயல்புக்கு மாற்றமான முறையில் தான் செயல்பட்டுட்டு இருக்க முடியும். அப்போது இந்த அறிவு பதிவுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வேலைக்கு போயிட்டுருக்காங்க அப்படின்னா அந்த எட்டு மணி நேரம் வேலையை மட்டும் திங்க் பண்ண தெரியும். அதுக்கு மேலே என்ன செய்யறது சுயமாக சிந்திச்சு செய்ய தெரியாது. ஏன்னா எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ முடித்து காலேஜ் வரைக்கும் இப்போ இருக்கிற ஏஜ் வரைக்கும் இவங்களுக்கு மனப்பாடம் பண்ணி படித்து பழகிட்டாங்க, சொல்லி கொடுத்து செஞ்சு பழகிட்டாங்க. இவங்களால ஓன்னாக க்ரியேட் பண்ண தெரியாது, ஒன்று தானாக சிந்தித்து செயல்பட முன் வர தெரியாது. அந்த முன் வர்றதுக்கு பார்த்தோம்னா தயக்கம், பயம், பதட்டம், மற்றவங்க என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் அவசியமா, இருக்கிறத வச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இதனால் என்ன வரப்போகுது, நம்ம ஏன் மற்றவங்களோட போட்டியிடணும், வெக்கம் வரும், குடும்பத்தோட இணையறதுல சிரமம் வரும், நண்பர்களோட பேசுறதுல சிரமம் வரும், சமூகத்தோட இணையறதுல சிரமம் வரும். தன்னைத்தானே சுருக்கி சுருக்கி ஒதுங்கி ஒதுங்கி தன்னோட கம்ஃபர்டபுள்னு சொல்லக்கூடிய அந்த அறிவு பதிவில் எது ஓவர்லோட் ஆயிருக்கோ அந்த அறிவு பதிவுக்குள்ளே இவங்க ட்ராவல் பண்ணுறதோட விளைவு தான் இன்னைக்கு எந்த செயல்பாட்டுக்கும் இவங்க தன்னிச்சு ஓன் கிரியேட்டிவிட்டியில் செய்ய முடியறதில்ல. அப்போ ஓன் கிரியேட்டிவிட்டியில் செஞ்சாதான் நல்லா இருக்க முடியுமா அப்படின்னா அது உங்களோட வாழ்வாதாரத்தை, உங்களோட எண்ணத்தை பொறுத்தது. அப்போ நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு துடிக்கிறது வந்து ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு உங்களால் ஒரு நாளைக்கு எவ்வளவு மணி நேரம் அதுக்கு ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண முடியுது? நீங்கள் ஒர்க் பண்ணி அதில் வர்ற மைனஸு ப்ளஸ்ஸு உங்களால் பிரித்து பார்க்க முடியுதா? அதுக்கான உங்களுடைய அது துறை சார்ந்த நிபுணர்கள்ட்ட அணுக முடிஞ்சதா? இப்போது உடம்புக்கு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, மருத்துவம் பார்க்குறீங்க, முடியலைன்னா தானே ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் தானே போகிறோம். தன்னுடைய நல்லா இருக்கிறப்ப தன்னை எப்படி இருக்கிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோமா? இல்லை. இதுதான் பெருநிறுவனங்கள் பயன்படுத்துது வெல்னஸ், அதாவது நல்லா இருக்கிறத இன்னும் மேம்படுத்துவதற்கு. ஆனால் நம்ம ஒரு குறிப்பிட்ட வேலையை மட்டுமே பின்தொடர்ந்து செல்பவர்களுக்கு அந்த சுய சிந்தனை அப்படிங்கிறது வராது.
ஆனால் எல்லா தகவலும் தெரியும், எல்லாமே புரியும், இதெல்லாம் தனக்கில்லை மற்றவர்களுக்குன்னு பிரித்து வச்சுக்குவாங்க. எது சொன்னாலுமே ஏன் இது இருந்தால் தான் செய்ய முடியுமான ஆர்கியூமெண்ட்டுக்கு வருவாங்க. இப்படி பல முரண்பாடுகள் அவர் மனதுக்குள்ள மைண்டில் அறிவாக பதிவாகுது. அந்த அறிவு தான் இவங்களோட உருவத்தை, அதாவது உடல் அசைவுகளையே இயக்குது. உ அதாவது அறிவு சார்ந்த எண்ணங்கள் தான் உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கும். இப்போது நீங்கள் வந்து எல்லாம் தெரிஞ்சிருக்குது, எல்லாம் புரியுது, ஆனால் உங்களால் மிங்கிளாக முடியுதா? ஃப்ரெண்ட்ஸு கூப்பிட்டு பேசுனா தானே பேசுகிறோம். இந்த மாதிரி தான் நம்மளை நம்மளே தாழ்த்திக்கிட்டு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே உட்காந்துக்கிறோம். தன் முன்ன தன்னை தூக்கிட்டு போக தெரியாது. யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு பேசுனா பேசுவோம், கூப்பிட்டு ஏதாவது தகவல் சொன்னால் செய்வோம், ஹெல்ப்பு கேட்டால் ஓடி போய் செய்வோம். ஆனால் இடையில அந்த இன்ட்ராக்ட் பண்ணணுங்கிறது தெரியாது. தேவையின் அடிப்படையில், கட்டாயத்தின் அடிப்படையில் தான் செய்ய தெரியும். இதுதான் மைண்ட் நாலேஜ் பாத் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாலேஜ் பாத்தை நீங்கள் மறுசீர் அமைத்தால் மட்டும்தான் நீங்கள் வளர்ச்சியை நோக்கி போக முடியும். இல்லைன்னா தொடர்ந்து உங்களோட மைண்டானது ஒரு குறுகிய வட்டத்தில், அந்த வட்டத்தை விட்டு வெளியிலையும் வராது, அந்த வட்டத்திலிருந்து பின்னோக்கி தான் போயிட்டுருக்கும். இது வளர்ச்சியை தடுத்துடும். அப்போ உங்களை நீங்கள் மேம்படுத்தணும், உங்களோட எண்ணம் நிறைவேறணும், நீங்கள் ஒரு லைஃப் ஸ்டைலில் மாறணும் அப்படின்னா உங்களோட நாலேஜ் பார்த்த உளவியல் பகுப்பாய்வு செய்து மறுசீரமைக்கும் பொழுது தான் வெளியில் வர முடியும். ஒரு சின்ன மாற்றத்தை உங்கள் அடிப்படையில் நீங்களாக முன் வந்து நான் இதை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்களோட அறிவு பாதை மாற்றி அமைக்கிறதுக்கு ஒரு சின்னது ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கே குறைந்தது மூன்று நா மாதங்கள், அதாவது தொண்ணூறு நாட்கள் தேவைன்னு சொல்கிறோம். அதனால தான் அறிவை மாற்ற ஆயிரம் நாட்கள்னு சொல்கிறோம். அதாவது தான் வளர்ச்சி அடையணும், தான் வெற்றி அடையணும், தனக்கு இது தேவை, தனக்கு இது பிரச்சனை என்று முன் வருபவர்களுக்கு, எதுவுமே எனக்கு தேவையில்லைன்னு சொல்கிறவங்கள மாற்றுறது மிகவும் கடினமான ஒரு செயலாக இருக்கும். அதை உளவியல் பகுப்பாய்வு செய்து மறுசீரமைத்து வெற்றியை நோக்கி அழைத்து சென்று அவர்களுக்கு புரிய வைப்பதற்கான வழிகளை உருவாக்கி அவர்களை சிந்தித்து செயல்படுவதற்கான வழிகளை மேம்படுத்துவதற்கான எங்களுடைய நிறுவனம் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் அவர்களுடைய அறிவு பாதையில் அவர்களுடன் தொடர்ந்து டிராவல் பண்ணி அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் மறுசீரமைத்து அவர்களை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான செயல்பாடுகளை உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சை மூலியமாக எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகிறோம். இது அறிவுரை அல்ல, ஆலோசனை அல்ல, விழிப்புணர்வு.